கொள்கிறேன். ஐயா, ஒண்ணு இல்ல, எங்க இருந்தாலும் அடிமை அடிமைதான், அவர் மீட்டெடுக்கிறது சல்லுடைய அந்த ஆய்வுல எனக்கு தெரிய வருது. அப்ப நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, இந்த காவி பயங்கரவாதத்துடைய கோரப்படியில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்த அந்த சமூகம் இந்த பாதிப்புக்கு உள்ளாகும் போதெல்லாம் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலித் அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் களத்திற்கு வருவது கிடையாது. குறிப்பாக அறிக்கை கூட அவர்களுக்கு ஆதரவாக தருவது கிடையாது. இன்றைக்கு 3-4 நாட்களாக விழுப்புரம் மாவட்டத்திலே அமுதா என்கிற பெண்ணுடைய பிணம் 4வது நாளாக ஆர்டிஓ சொன்ன பிறகு கூட இடுகாட்டிற்கு செல்வதற்கு அங்கே சாதிகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற அந்த கோர தாண்டவம் நடக்கிற போதெல்லாம் ஒரு எதிர் அறிக்கையை உங்களிடத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம், உரிமையோடு எதிர்பார்க்கிறோம். ஏன் அந்த சூழல் நிலவவில்லை? இதான் நாங்கள் உங்கள் மீது வைக்கிற கேள்வி.
சரி, உரிமையோட சகோதரர் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நபிகள் நாயகம் காலத்தில் அடிமைகளுக்காக வேண்டி அவங்க குரல் கொடுத்தாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்தாங்க. இன்றைக்கு நாங்கள் ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த ஆதிக்க சாதியினரால் நிறைய துன்பத்திற்கு உள்ளாகிறோம். நீங்கள் முஸ்லீம்கள் ஏன் எங்களுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் வந்து நிற்பது இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு அறிக்கை கூட கொடுக்கறது இல்லைன்னு கேட்குறாங்க. அதுக்கு உதாரணமாக இந்த பக்கத்து ஊர் சேச சமுத்திரம்ங்கிற ஊரில் இவங்களை வந்து கோயிலில் விடலையாம், வழிபாட்டு தலத்தில் அனுமதிக்க மாட்டேன் என்று மறுக்கிறார்கள். எங்களை கோயிலுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அப்போ எங்களை வந்து ஒடுக்குறான் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஏன் எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்கலை, எங்களுக்கு ஏன் குரல் கொடுக்கலை அப்படிங்கிறது அடிப்படையான கேள்வி. உரிமையோடு அவர் கேட்கிறார், உரிமையோட முஸ்லிம்கள் நியாயத்தின் பக்கம் நிற்கணும் என்ற அடிப்படையில் அதை கேட்கிறார். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நாங்கள் எல்லா விதமான ஒரு அநீதிக்கு எதிராகவும் கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக குரல் கொடுப்போம், நிற்குவோம், நாளைக்கு நிற்போம். ஆனால் சில விஷயங்களை நீங்களே கொள்கை ரீதியாக ஒத்துக்கொண்ட ஒரு விஷயங்களாக இருக்கும் என்று சொன்னால் அதில் நாங்கள் தலையிடுவது வந்து அர்த்தம் இல்லாமல் போயிடும். இப்போ உதாரணமாக ஒரு கோவிலில் உங்களை விடமாட்டேன் என்று சொல்கிறார்கள், சரியா? ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் விட மாட்டேன்னு சொன்னான்னு வைங்க, அதுக்கு நாங்கள் வந்து நிற்போம். ஏன் அது உங்களோட உரிமையை மறுக்கிறாங்க என்பதற்காக நிற்போம். அல்லது ஒரு குளத்தில் விட மாட்டேங்கிறான், ஆற்றுல விட மாட்டேங்கிறான்னு சொல்லுங்கள், அதில் ஏன்டா ஆற்றுல விட மாட்டேங்கிறேன்னு சொல்லி உங்களோட சேர்ந்து வந்து நாங்களும் என்ன செய்வோம், ஆற்றுல இறங்குவோம், ஏன் உங்களுடைய உரிமையை பறிக்கிறேன்னு கேட்போம். இப்போ ஒரு கோவிலில் உங்களை விட மாட்டேன் என்று சொல்வது பிரச்சனை. கோவிலில் விட மாட்டேன் என்று சொல்வது வந்து நீங்கள் எந்த மதத்தை எந்த கோயிலுக்கு நீங்கள் போறீங்களோ அந்த மதத்தில் உள்ள சட்டப்படி உங்களுக்கு இல்லைங்கிறானா, அந்த சட்டத்துக்கு மாற்றமாக இல்லைங்கிறானா?
அவங்க சட்டத்தில் அப்படி தான் அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு அங்கமாக இருக்கிறீங்க, நானும் இந்துன்னு சொல்லிக்கிறீங்க. அந்த இந்துன்னு எப்போ சொல்லி கொண்டீர்களோ அந்த மதம் தான் சொல்கிறது உங்களை வந்து நீங்கள் வெளியே தான் நிற்கணும், வெளியே உனக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, இதை ஏற்றுக்கொண்டா தான் நீ வரணும் அப்படிங்கிறதுல இருக்கும்போது அதில் ஏன் நீங்கள் அதை உரிமையை கொண்டாடுறீங்க? வேணான்னு உதறிட்டு தான் நீங்கள் வரணும். நீங்கள் வேற வேற விஷயங்களுக்கு வந்து உங்கள் மீது திணிக்கப்படுகிறது. இதை வந்து நீங்கள் வந்து விடுதலை பெற்று வரணுமா இல்லையா? நீங்கள் எதில் வந்து உங்களை வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எதனால் வரக்கூடாதுங்கிறாங்க? அந்த மதத்தில் உள்ளதுனால் வரக்கூடாதுங்கிறாங்க. வரக்கூடாது எதனால சொல்கிறாங்க? அந்த மதத்திலேயே கடவுளை நெருங்குவதற்கு, கடவுளை வழிபடுவதற்கு உனக்கெல்லாம் உரிமை இல்லை, நீ தெருவில் தான் நிற்கணுங்கிறாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டீங்க. அப்படி தெருவில் நிற்கத்தான் சொல்கிற ஒரு இடத்துல நீங்கள் அது வேணும்னு ஏன் கேட்குறீங்க? என்னைய தெருவில் நிற்க சொன்னால் எனக்கு இது வேணாம்ப்பா, இது நீ என்ன என்னைய தெருவில் நிற்க சொல்கிற? யார் என்னைய தெருவில் நிற்காம அரவணைச்சிக்கிறாங்கன்னு அதில் போய் போகிறேன் அப்படின்னு தானே நாங்கள் அப்படி தானே வந்தோம். நாங்களெல்லாம் ஒரு காலத்தில் நீங்களாக இருந்தவங்க தானே. இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் அதிகமான பேர் வந்து இது மாதிரி ஒடுக்கப்பட்டு தான் இருந்தோம். ஒடுக்கப்பட்டு இருந்தால் என்ன போகும்? ரிசர்வேஷன் போயிடும், அது போயிடும், எவ்வளோ எவ்வளோ இழப்புகள்லாம் வரும், போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் தூர எரிஞ்சிட்டு தானே வந்தோம். நீங்கள் வந்து அதில் போய் நாங்கள் தலையிட்டால் மதக்கலவரம் ஆகுமா இல்லையா? எங்கள் மதத்தின் உள்ள சட்டப்படி நாங்கள் நடக்கிறோம், இந்த மதம் இப்படித்தான் சொல்லுகிறது, நீ ஏப்பா தலையிறன்னு கேட்பான்ல. மதத்தின் சட்டம்னு ஒன்று வைத்திருக்கிறார்கள், அந்த மதத்தின் சட்டத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஏன் நாங்கள் அதில் சேர்ந்தவர் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? அம்பேத்கர் சொன்ன மாதிரி, அம்பேத்கர் சொன்னார்ல, மாட்டை இல்லைன்னு சொன்னார்ல, நான் அதை சேர்ந்தவன் இல்லைன்னு. அப்போ நான் அதை சேர்ந்தவன் இல்லைன்னு நீங்கள் அம்பேத்கர் மாதிரி சொல்லலை என்று சொன்னால், அதில் தான் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த விதி தான் அதை சொல்லுகிறது. அந்த சட்டத்தின்படி தானே உங்களை நிப்பாட்டுறான் வெளியில். எதை வச்சு நிப்பாட்டுறான்? காழ்ப்புணர்ச்சியிலே அவங்கள நிப்பாட்டுறான். அந்த சட்டம் அப்படி தான் இருக்கிறது. 4 வர்ணம், 4 வர்ணத்தில் தான் நீங்கள் 4 வர்ணத்துக்கு கீழே நீங்கள் அஞ்சு பஞ்சமர்கள் ஆக்கி வச்சிருக்கிறான். அப்போ பஞ்சமர்கள் என்று உங்களை சொல்லக்கூடிய ஒன்றில் நானும் அதில் என்ன இருப்பேன்னு ஏன் நீங்கள் இருக்கிறீங்க? இருந்தீங்கன்னு சொன்னால் அது கட்டுப்படி தான் இருக்கணும். இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க? நான் பஞ்சமாக தான் என்னை விடு, நான் என்னடா பஞ்சமே, நீ என்னடா சொல்கிறதுன்னு கேட்கறதுக்கு அந்த இடம் இருக்காங்க. அல்லது என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு வழிபாடு தலத்தை உண்டாக்கி இதில் எல்லாரும் வரலாம்னு கொண்டு வாங்க. அப்படியா செய்யணும். அந்த ரூலுக்குள்ள அந்த விதிக்குள்ள நின்று செஞ்சீர்களேயானால் இது மதக்கலவரம் மாதிரி ஆக்கப்படுமா படாதா?
வேற நாங்கள் தலையிட்டோம்னா உனக்கு முஸ்லீமுக்கு என்ன இதில் வேலை அப்படின்னு கேட்பார்கள். அது கரெக்டாகவும் இருக்கும். அதனால நாங்கள் மற்ற எல்லாத்துலையும் நாங்கள் தலையிடுவோம். ஒரு மதத்தின் பெயரில் ஒன்றை செய்கிறாங்க, அந்த மதத்தில் நீங்களும் அங்கம் வகிக்கிறீர்கள். ஒரு மதத்தின் பெயரால் வேற மதத்துக்காரங்க செஞ்சால் கேள்வி கேட்போம். ஒரு இந்து மதத்தின் பெயரால் கிறிஸ்தவனுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டால் நாங்கள் போய் கேட்போம், அது மத பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மதத்தின் பெயரால் அந்த மதத்தில் உள்ளவர்களுக்கு அந்த மதத்தை சொல்லி சில உரிமைகள் மறுத்தார்கள்னு சொன்னால் அப்போ நம்மளுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கணும்? இதில் நம்ம கேட்டோம்னு சொன்னால், நீ முஸ்லீமுக்கு எங்கே உனக்கு வேலை, எங்கள் மதத்தில் இப்படித்தானே இருக்கிறது, அது அவங்களே மதத்தில் ஒத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லுவானா இல்லையா? அதனால நாங்கள் எல்லாத்துலேயும் ஒரு குரல் கொடுப்போம். உங்களுக்கு மற்ற விஷயங்களில் குரல் கொடுப்போம். இதில் ஒரு தர்ம சங்கடம் ஏற்படும், உங்களுக்கு தீங்காய முடிஞ்சிடும். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் தலையிடுவதன் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிற தார்மீக சப்போர்ட்டும் கூட இல்லாமல் போயிடும். மத கலவரமாக சண்டை உங்களுக்கு அவனுக்கு நடக்காது, எங்களுக்கு அவனுக்கு நடக்க போகிறோம். சண்டை எப்படி ஆயிரும்? இந்து முஸ்லீம் கலவரமாக மாற்றி விட்டுருவார்கள். நம்ம அறிவோடு நடக்கணுங்கிறதுனால தான் இது வந்து நம்ம தலையிடுவது வந்து அந்த மக்களுக்கு நன்மை தராது. நாம் குரல் கொடுப்பதால் அது மாறாது. மாறும்னா குரல் கொடுக்கலாம். நம்ம சில குரல் கொடுப்போம், மாறும் என்றால் குரல் கொடுக்கலாம். இது மாறுமா? 2000 வருஷமாக இருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் வந்து மாறும்னு நினைக்கிறீங்களா? மாற்றக்கூடாது என்பதற்கு தான் போட்டு வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அவன். அது மாறவே செய்யாது. நீங்கள் குரல் கொடுத்தாலும் மாறாது. எல்லா முஸ்லீம்களும் திரண்டு வந்து செஞ்சாலும் நீ என்ன இங்கே வந்து உன் இடத்துக்கு கூட்டிகிட்டு போ, எங்கள் இடத்துக்கு ஏன் கூட்டிகிட்டு வர்றேன்னு கேட்க மாட்டான். அப்போ இது மாறாது. மாறாத ஒன்றுக்காக வேண்டி நாங்கள் ஏன் குரல் கொடுக்கணுங்கிறதானே தவிர, கண்டிப்பாக அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் விஷயத்தில் கவலைப்படுறோம். உங்களை இந்த மாதிரி நசுக்கிறார்களே, ரெண்டாம் பட்சமாக நடத்துகிறார்கள் என்று நீங்கள் கவலைப்படுறோமா, நாங்கள் கவலைப்படுறோம். ஆனால் நாங்கள் என்ன நினைக்கிறோம்னு கேட்டால், ஏன் இந்த மக்கள் வந்து இன்னமும் அதை உணராமல் இருக்கிறார்கள், நம்மளை இப்படித்தான் ஆக்கி இருக்கிறார்கள் சொல்லும்போது அப்போ அதுதான் எனக்கு வேணும்னு ஏன் இருக்கிறார்கள். அதான் நாங்கள் எங்களுடைய